Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நம்பியிருக்கிற காரியம் மனுஷராலே கூடாதது. நீங்கள் யாரை நம்பியிருக்கிறீர்களோ, என்னவெல்லாம் முயற்சி செய்து கடைசியில் முடியாதென்று கைவிட்டிருக்கிறீர்களோ, வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ, அது மனுஷராலே கூடாதது, தேவனாலே எல்லாம் கூடும். இது கர்த்தரால் உனக்கு செய்து முடிக்க முடியும். உன் நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்குமே ஆனால் அவர் நீ கையிட்டு செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இது உன் நம்பிக்கை கர்த்தர் பேர் வை மகளே, உன் நம்பிக்கையை கர்த்தர் பேரில் வை மகனே. அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். தேவனாலே எல்லாம் கூடும். அவர் உன் காரியத்தை வாய்க்க செய்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் உனக்கு நன்மையானது செய்யும் பொழுது தேவனை நீ மகிமைப்படுத்துவாய். ஆமேன்.